அன்பான கன்னிராசி நேயர்களே, அன்பான கன்னிராசி நேயர்களே, இந்த பலன் இன்றைக்கு மட்டுமல்ல, உங்க வாழ்க்கை முழுக்க நீங்க அனுபவிக்கிற பல விஷயங்களுக்கு பதில் சொல்லும் ஒரு பொது வாசிப்பு. நீங்க யார், உங்க இயல்பு என்ன, உங்க வாழ்க்கை ஏன் இந்த மாதிரி போகுது, எல்லாத்தையும் அமைதியா விளக்கும் ஒளி. கன்னி ராசியின் அடிப்படை இயல்பு. கன்னி ராசிக்காரர்கள் வெளியில அமைதியானவர்கள், ஆனா உள்ளுக்குள்ள ரொம்ப ஆழமானவர்கள். எதையும் சும்மா செய்ய மாட்டீங்க, யாரையும் சும்மா நம்ப மாட்டீங்க. நம்பினா உயிர் கொடுப்பீங்க. உங்க மனசு ரொம்ப சுத்தமானது. அதனாலதான் இந்த உலகத்தோட கடினத்தன்மை உங்களுக்கு கொஞ்சம் அதிகமா வழி கொடுக்குது. மனநிலை வாழ்க்கையை ஓட்டும் சக்தி. கன்னிராசி மனசு ஒரு கணக்கு புத்தகம் மாதிரி. எல்லாத்தையும் சரியா இருக்கணும், ஒழுங்கா இருக்கணும், எந்த தவறும் வரக்கூடாது. அதனால உங்கள நீங்களே அதிகமா விமர்சனம் பண்ணிப்பீங்க. நான் இதைவிட நல்லா செய்யலாமே என்னும் எண்ணம் எப்பவும் இருக்கும். இந்த பழக்கம்தான் உங்க முன்னேற்றத்துக்கும் உங்க மன அழுத்தத்துக்கும் காரணம். வாழ்க்கை பாதை ஏன் தாமதம்? கன்னிராசிக்காரர்களுக்கு வாழ்க்கை வேகமா ஓடாது, ஆனா நிலையானா ஓடும். உங்க வாழ்க்கையில ஆரம்பம் கஷ்டம், நடுவுல குழப்பம், முடிவுல அமைதி. இதுதான் உங்க வாழ்க்கையோட நிரந்தரமான வடிவம். நீங்க பார்த்திருப்பீங்க, சிலர் குறுகிய வழியில வெற்றி அடைவாங்க, ஆனா அது நீடிக்காது. உங்க வெற்றி தாமதமா வந்தாலும் ஆழமா இருக்கும். மக்களுடன் உங்க உறவு. நீங்க எல்லாருக்கும் பழக மாட்டீங்க, எல்லாரையும் வீட்டுக்குள்ள விட மாட்டீங்க. ஆனா யார உங்க மனசுக்குள்ள விட்டீங்களோ அவங்களுக்கு நீங்க ஒரு பாதுகாப்பு. அதனாலதான் நிறைய தடவை மக்கள் உங்கள பயன்படுத்திட்டு போயிடுறாங்க. ஆனா நினைவுல வைங்க, உங்க நல்ல மனசு உங்க பலகீனமில்ல, அது உங்க அடையாளம். வேலை மற்றும் முன்னேற்றம். பொது கன்னிராசிக்காரர்கள் வேலையில மிகவும் பொறுப்பானவர்கள். யாரும் கவனிக்காத சின்ன விஷயத்தையும் நீங்க கவனிப்பீங்க. அதனாலதான் வேலை அதிகமா வரும், பாராட்டு தாமதமா வரும். ஆனா ஒரு கட்டத்துக்கு மேல உங்களை யாராலும் மாற்ற முடியாது. உங்க திறமை தானா பேசும். பணம் புது ஓட்டம். பணம் உங்களுக்கு எதிரி இல்ல, ஆனா நண்பனும் இல்ல.
வரும், போகும், திரும்ப வரும். பணம் தொடர்பான முக்கிய பாடம். நீங்க பணத்துக்காக ஓட வேண்டாம். பணம் உங்களை தேடி வரும் வாழ்க்கை உங்களுக்கு இருக்கு. அன்பு, பாசம். கன்னிராசிக்காரர்கள் காதலில் மெதுவாக ஆழமாக நுழைவார்கள். விளையாட்டுக்காக உறவு வைத்துக்க மாட்டீங்க. அதனாலதான் பிரிவு வந்தா ரொம்ப ஆழமா உள்ளுக்குள்ள வலி இருக்கும். ஆனா ஒரு முறை சரியான உறவு அமைஞ்சா நீங்க உலகத்தையே மறந்துடுவீங்க. ஆரோக்கியம் பொது. உடம்பை விட உங்க மனசுதான் முதல்ல சோர்வடையும். யோசனை, கவலை, அதிக பொறுப்பு இவையெல்லாம் உடம்புல பிரச்சனையா மாறும். அதனால மன அமைதி, உடல் நலம், தெய்வீக அனுகிரகம். கன்னிராசிக்காரர்கள் எப்போதும் ஒரு தெரியாத பாதுகாப்புக்குள் இருப்பீங்க. அது ஒரு தெய்வ நாமம், ஒரு நம்பிக்கை, ஒரு நேர்மையான வழி. இதனால தான் எவ்வளவு கீழே விழுந்தாலும் முழுசா உடைய மாட்டீங்க. அன்பான கன்னிராசி நேயர்களே, நீங்க அதிகம் பேசாத மகத்தான ஆன்மா. உங்க வாழ்க்கை மெதுவா மலரும் ஒரு மலர். அதுக்கு நேரம் தேவை. உங்க நேரம் வரும்போது உலகமே உங்கள திரும்பி பார்க்கும். இந்த பொது பலன் உங்க மனச தொட்டிருந்தா கமெண்ட்ல பிரணாம்ஸ் போடுங்க. நல்ல.